வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். கொல்கத்தா ஹவுரா நகரங்களை இணைக்கும் நாட்டின் முதல் நீருக்கு அடியிலான மெட்ரோ ரயில் திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த எவ்வித உத்தரவாதமும் இன்றி மத்திய அரசு கடனுதவி வழங்கி வருவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தஞ்சாவூரில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள தொழில்நுட்ப மேம்பாட்டு பயிற்சி மையத்தை மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் திரு மகேந்திரநாத் பாண்டே நேற்று திறந்து வைத்தார். தமிழகத்தில் மழை வெள்ளத்தால் நகர்ப்புற பகுதிகளில் சேதமடைந்த வீடுகளுக்கு சுமார் 46 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். பிரீமியர் லீக் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணி 29 ரன் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். கொல்கத்தாவில் ஹூக்ளி ஆற்றில் நாட்டின் முதலாவது நீருக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ள மெட்ரோ ரயில் திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். கொல்கத்தாவில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் கொல்கத்தா மற்றும் கொச்சி மெட்ரோ ரயில் திட்டங்கள் உட்பட 15,400 கோடி ரூபாய் மதிப்பிலான போக்குவரத்து கட்டமைப்பு திட்டங்களை அவர் தொடங்கி வைக்கிறார். கொல்கத்தா மற்றும் ஹவுரா நகரங்களை இணைக்கும் வகையில் இந்த மெட்ரோ ரயில் திட்டம் கட்டப்பட்டுள்ளது. ஹூக்ளி ஆற்றில் நீருக்கு அடியில் அதிக ஆழத்தில் கட்டப்பட்டுள்ள முதலாவது மெட்ரோ ரயில் நிலையமும் இதில் அடங்கும். கொல்கத்தாவின் கிழக்கு மேற்கு மெட்ரோ ரயில் திட்டத்தில் 16.6 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமையும் இத்திட்டத்தில் 10.8 கிலோமீட்டர் தூரம் நீருக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தினமும் 7 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இந்த ரயில் பாதையில் பயணம் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் கொச்சி மெட்ரோ ரயில் திட்டத்தில் SN சந்திப்பிலிருந்து திருப்புனித்ரா வரையிலான 28 கிலோமீட்டர் ரயில் பாதையையும் பிரதமர் காணொலி வாயிலாக தொடங்கி வைக்கிறார். மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 400க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஒடிஷா மாநிலம் சந்திப்பூரில் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், இண்டி கூட்டணியில் உள்ளவர்கள் வாரிசு அரசியலை நம்பியிருப்பதாகவும் தங்கள் குடும்பத்தினரின் நலனை மட்டுமே சிந்தித்து செயல்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டினார். ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் தமது குடும்பமாக கருதி தாம் செயல்பட்டு வருவதாக கூறிய திரு நரேந்திர மோடி, நாட்டின் நலனை முன்னிறுத்தி கடந்த 10 ஆண்டுகளாக தமது தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். எதிர்க்கட்சியினர் ஆக்கப்பூர்வமாக சிந்திக்காமல் தமது தலைமையிலான அரசை தோற்கடிக்க வேண்டும் என்ற சிந்தனையிலேயே செயல்பட்டு வருவதாகவும் பிரதமர் கூறினார். 2022-23ஆம் ஆண்டுக்கான சங்கீத நாடக அகாடமி விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வழங்குகிறார். புதுதில்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் 94 கலைஞர்கள் கௌரவிக்கப்பட உள்ளனர். இசை, நாட்டியம், நாடகம், நாட்டுப்புறக் கலை, பழங்குடியினர் கலைகள், பொம்மலாட்டம், நாடக அரங்க கலைகள் என பல்வேறு பிரிவுகளில் சங்கீத நாடக அகாடமி விருதுகள் வழங்கப்படுகின்றன. 7 கலைஞர்களுக்கு சங்கீத நாடக அகாடமியின் ஃபெலோஷிப் விருதுகளையும் அவர் வழங்குகிறார். கலைத்துறையில் தலைச்சிறந்த படைப்புகளை அளிக்கும் கலைஞர்களை சிறப்பான முறையில் கௌரவிக்கும் நோக்கில் அகாடமி ரத்னா என்ற ஃபெலோஷிப் விருது வழங்கப்படுகிறது.
மகளிருக்கு அதிகாரம் அளிப்பதற்கான பல திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்படுத்தி வருவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் சாப்ராவில் அரசு திட்டங்களின் கீழ் 62,000 பயனாளிகளுக்கு சுமார் 1350 கோடி ரூபாய் மதிப்பிலான கடனுதவியை வழங்கி பேசிய அமைச்சர், முத்ரா உள்ளிட்ட திட்டங்களின் கீழ் மகளிர் தொழில் முனைவோருக்கு கடனுதவி வழங்கி ஊக்கம் அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மத்திய அரசு எவ்வித உத்தரவாதமும் இன்றி இளம் தொழில் முனைவோருக்கு கடனுதவிகளை வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருவதாக திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் 2024 சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி 8:05 முதல் 8:20 வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
உற்பத்திக்கான இந்தியா திட்டத்தில் மூலதனப் பொருட்கள் உற்பத்தித் துறையில் ஏராளமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளதாக மத்திய கனரக தொழில்கள் துறை அமைச்சர் திரு மகேந்திரநாத் பாண்டே தெரிவித்துள்ளார். தஞ்சாவூரில் தொழில்நுட்ப மேம்பாடு ஊக்குவித்தல் மற்றும் பயிற்சி மையத்தை திறந்து வைத்து பேசிய அமைச்சர், 40 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பயிற்சி மையத்தை இளைஞர்கள் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். நாட்டில் 63% இளைஞர்கள் உள்ளதாக குறிப்பிட்ட அவர், 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை எட்டுவதற்கு அவர்களின் பங்களிப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறினார். இந்த தொழிற்பயிற்சி மையத்தில் ரோபோட்டிக்ஸ், ட்ரோன் தொழில்நுட்பம், மின்னணு உற்பத்தி, 3D மற்றும் 4D printing தொழில்நுட்பங்களுக்கும் பயிற்சி அளிக்கப்படுவதாக திரு மகேந்திரநாத் பாண்டே தெரிவித்தார். கடந்த ஆண்டு பெய்த பெருமழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் நகர்ப்புற பகுதிகளில் சேதமடைந்த 955 வீடுகளுக்கு 45 கோடியே 84 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக மாநில அரசு நேற்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மிக்ஜாம் புயல் காரணமாக செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய வட மாவட்டங்களிலும், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களிலும் உள்ள நகர்ப்புற பகுதிகளில் கனமழையால் அதிக அளவில் வீடுகள் சேதமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகுதியாக சேதமடைந்த வீடுகளை பழுது பார்ப்பதற்கு 2 லட்சம் ரூபாயும், முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு 4 லட்சம் ரூபாயும் நிவாரணமாக வழங்கப்படும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொதுப்பணித்துறை மூலம் பல்வேறு மேம்பாட்டுப் பணிகள் நடைபெற்று வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்தில் சுமார் 12 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள அரசு அலுவலக குடியிருப்பை திறந்து வைத்து பேசிய அமைச்சர், கோத்தகிரி, திருச்சி, திருவாரூர், சென்னையில் சைதாப்பேட்டை, டாடண்டர் நகர், சேப்பாக்கம் ஆகிய இடங்களில் அரசு அலுவலர்களுக்கான குடியிருப்புகள் கட்டும் பணி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். மதுரையில் திறக்கப்பட்டுள்ள நூற்றாண்டு நூலகத்தை தினமும் 5000த்திற்கும் மேற்பட்டோர் பயன்படுத்துவதாக கூறிய அவர், ஜல்லிக்கட்டு அரங்கமும் புதிய தொழில்நுட்பத்துடன் கட்டப்பட்டுள்ளதால் விழா காலத்தில் மக்களுக்கு தேவையான வசதிகள் கிடைத்து வருவதாக குறிப்பிட்டார்.
அரசு போக்குவரத்துக் கழகத்துக்கு சொந்தமான இடங்களில் பெட்ரோல் நிலையங்கள் அமைக்கப்பட்டு வருவதாக மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் முதல் முறையாக ராமேஸ்வரத்தில் அமைக்கப்பட்டுள்ள பெட்ரோல் நிலையத்தை அவர் திறந்து வைத்தார். பின்னர் ஆன்மீகம் மற்றும் சுற்றுலா தலங்களை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கான சிறப்பு பேருந்துகளையும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ராமேஸ்வரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுற்றுலா சிறப்பு பேருந்துகள் காலை முதல் இரவு வரை இயக்கப்படும் என்றும் இதற்கு பயண கட்டணமாக 80 ரூபாய் வசூலிக்கப்படும் என்றும் திரு சிவசங்கர் தெரிவித்தார். இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் உள்ளவர்களுக்கு வீடுகள் கட்டித்தரும் பணியை மாநில அரசு முழுவீச்சில் மேற்கொண்டு வருவதாக சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் நாகாவதி அணை மற்றும் கேசர்குழி அணை பகுதிகளில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள 168 வீடுகளை பயனாளிகளுக்கு நேற்று அவர் வழங்கினார். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் இலங்கை தமிழர்களின் மறுவாழ்வுக்காக வீடுகள் கட்டித்தரும் பணி நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் கூறினார். வரும் மக்களவைத் தேர்தலில் திமுகவுடனான கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி கேட்கும் தொகுதிகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் இருப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற கட்சியின் மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் பேசிய அவர், அஇஅதிமுகவுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி குறித்து ஒருபோதும் பேச்சு நடத்தவில்லை என்று கூறினார். தொகுதி விவகாரம் குறித்து திமுகவுடன் எந்தவொரு முரண்பாடும் இல்லை என்றும் விரைவில் இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்றும் திரு செல்வ பெருந்தகை தெரிவித்தார். இருவரிச் செய்திகள். இந்தியா தென்கொரியா இடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். இந்தியா பிரான்ஸ் தூதரகங்களுக்கு இடையேயான பேச்சுவார்த்தை நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. மக்களவைத் தேர்தலை மேற்குவங்க மாநிலத்தில் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடத்துவதற்கு மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் கேட்டுக் கொண்டுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடி கடற்பகுதியிலிருந்து இலங்கைக்கு கடத்திச் செல்ல முயன்ற 108 கோடி ரூபாய் மதிப்பிலான 99 கிலோ கஞ்சா ஆயிலை மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் நேற்று பறிமுதல் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் புதிதாக 49 தானியங்கி மழைமானி நிலையங்கள் மற்றும் ஒரு தானியங்கி வானிலை ஆய்வு மையம் அமைக்கப்பட உள்ளதாக ஆட்சியர் திரு லட்சுமிபதி தெரிவித்துள்ளார். சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து மருந்து கடைகளிலும் வரும் 30 நாட்களுக்குள் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என்று ஆட்சியர் திருமதி ரஷ்மி சித்தார்த் ஜெகடே கேட்டுக் கொண்டுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற மும்பை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் தில்லி அணி 29 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மும்பையில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் ஆடிய தில்லி அணி 20 ஓவரில் 4 விக்கெட் இழப்புக்கு 192 ரன் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய மும்பை அணி 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்புக்கு 163 ரன் எடுத்து தோல்வியடைந்தது. இன்று தில்லியில் நடைபெறவுள்ள ஆட்டத்தில் குஜராத் அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. பாரிஸில் நடைபெற்று வரும் பிரெஞ்ச் ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொல்கத்தா ஹவுரா நகரங்களை இணைக்கும் நாட்டின் முதல் நீருக்கு அடியிலான மெட்ரோ ரயில் திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த எவ்வித உத்தரவாதமும் இன்றி மத்திய அரசு கடனுதவி வழங்கி வருவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தஞ்சாவூரில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள தொழில்நுட்ப மேம்பாட்டு பயிற்சி மையத்தை மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் திரு மகேந்திரநாத் பாண்டே நேற்று திறந்து வைத்தார். தமிழகத்தில் மழை வெள்ளத்தால் நகர்ப்புற பகுதிகளில் சேதமடைந்த வீடுகளுக்கு சுமார் 46 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். பிரீமியர் லீக் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணி 29 ரன் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.